நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்ற ஆணவத்திலும் அதிகாரத்திலும் திமுக அரசு அஜாக்கிரதையாக செயல்பட்டதால் தான் kallakurichi விஷ சாராய சாவுகள் நடந்திருப்பதாகவும் ஐம்பத்து எட்டு பேரை கொன்றதுதான் திமுக அரசின் சாதனையா என்று கேட்டும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy கடுமையாக சாடியுள்ளார்.
இந்த மாவட்டத்தில் தான் அதிகம். ஏன்னா இங்க தான் ஆளுங்கட்சி சேர்ந்த புள்ளி அரசாங்கத்துக்கு நெருக்கமா இருக்காரு. நெருக்கமா இருக்கிற காரணத்தினால தானே இவ்வளவு இழப்பை நாம சந்திச்சிருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இங்கே இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள். அதற்காக தான் சொல்றோம், இந்த அரசாங்கம் நீதி விசாரணை மேற்கொண்டாலோ, ஒரு நபர் ஆணையம் அமைத்தாலோ, அல்லது விசாரணை மேற்கொண்டாலோ நியாயம் கிடைக்காது. ஆகவே நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, இன்னொரு அமைச்சர் சொல்றார் நேற்றைய தினம் வெளியே வந்து, நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு தேவையில்லை, முறையாக நடவடிக்கை எடுக்கிறோம். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வேண்டும் என்று திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை செல்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்றத்திலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம் சொல்றார். நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெற்ற ஆணவத்தில், அதிகாரத்தில், ஆங்காரத்தில் தானே இன்றைக்கு இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. முறையாக ஆட்சி செய்திருந்தா, இன்றைக்கு கள்ளச்சாராய காட்சி விலை கண்டுபிடிக்க அளித்திருந்தால், ஒழித்திருந்தால் இத்தனை உயிர் இத்தனை உயிர் நாம் இழந்திருக்குமா? அது மட்டுமல்ல, இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று சொல்லிங்களே, ஐம்பத்தெட்டு பேர் இன்னைக்கு இறந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை இருபத்தெட்டு உடல்கள் ஒரே இடத்தில் எரியூட்டு தான் சாதனை. ஒரே இடத்துல இருபத்தெட்டு உடல்கள் எரியூட்டுக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடலுடைய சாதனை. இதுக்கு மிந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர சைலேந்திர பாபு அவர்கள். அப்ப போதைப் பொருளை தடுப்பேன் என்று சொன்னு two point O, three point O, four point ஓன்னு போட்டு கடைசி வரைக்கும் இந்த போதைப் பொருளை ஒழிக்கவே முடியல. ஏன்னா ஆட்சி
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.